அனிதா அம்மா பேசுங்கம்மா.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், பேசுங்க.
மாண்புமிகு அம்மா அவர்கள் வந்து தாலிக்கு தங்கம்ன்ற திட்டத்தை வந்து ஒரு நல்ல ஸ்கீமா கொண்டு வந்தாங்க. நிறைய ஏழை மக்களுக்கு அது பயன்பெற்றது. இப்போ இந்த DMK கவர்மெண்ட் வந்து இந்த தாலிக்கு தங்கம் எங்களால கொடுக்க முடியாது, இயலாதுன்னு சொல்லி இதை ஸ்டாப் பண்ணிருக்காங்க. இது உங்க பார்வையில எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல நிச்சயமா இது நான் அந்த ஒரு நியூஸ் 7லன்னு நினைக்கிறேன், அந்த ஒரு டிபேட்ல கூட நான் பேசியிருந்தேன். அவங்க வந்து முதல்ல மகளிருக்கான அந்த கல்வி திட்டம், படிப்புக்கு வந்து நாங்கள் உதவித்தொகை கொடுக்கிறோம் என்று ஒரு திட்டத்தை வந்து சொன்னாங்க. டக்குன்னு அது பார்த்தோன்னே அது நல்லாதான் தெரிஞ்சுது. ஆனா உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த தாலிக்கு தங்கம் என்கிற திட்டத்தை வந்து அவங்க ரத்து செய், அதாவது அதை கைவிடுகிறார்கள், ரத்து செய்யறோம்னு சொல்ல அதை அப்படியே அதை திருத்தி இப்படி மாத்துறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் ம் ம்
நீங்க ஒரு அந்த அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டத்துல பார்த்தீங்கன்னா 12 +2 முடித்தவர்கள், டிகிரி முடித்தவர்கள் பல பயன்பாடு பலனாளிகளை பிரித்து 50,000 ரூபாய் பணம் கூட ஒரு பவுன், அப்ப கிட்டத்தட்ட ஒரு 90,000 ரூபாய் 95,000 ரூபாய் ஒரு பெண்ணுக்கு திருமணத்திற்கு கிடைக்கிற வகையில அந்த திட்டத்தை கொடுத்திருந்தாங்க.
ம் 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 ம்
மிகப்பெரிய பலன் அளிக்கிற திட்டமாக அந்த திட்டம் ஒரு கிராமப்புற ஏழை எளிய மாணவிகளுக்கு, நடுத்தர குடும்பங்களுக்கு, ஒரு சமுதாய ஒரு பொருளாதார ரீதியாக விளிம்பில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற குடும்பங்களுக்கு பெரிய உதவியாக இருந்தது.
ம்
இவங்க கல்வி திட்டத்தை கொண்டு வரலாம், அதை வந்து நம்ம வேண்டான்னு சொல்லல. ஆனால் இந்த திட்டத்தை அம்மா அவர்கள் எப்படி செயல்படுத்தினார்களோ அதை தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டு அதற்கு மேலாக இந்த கல்வி திட்டத்தை செய்யணும். கூடவே அந்த கல்வி திட்டத்துல பாத்தீங்கன்னா எந்த வருஷத்துல இருந்து கொடுக்குறாங்கன்னு இது வரைக்கும் இவங்க சொல்லல. நாங்க 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்தவர்களுக்கு கொடுக்குறோங்க. அப்ப ஒரு இந்த ஆண்டு முதல் நாங்க கொடுக்கிறோம் என்கிற அறிவிப்பு அதுல இல்ல. அப்போ ஒரு புரிதல் எப்படி வருதுன்னா, இப்ப 6ஆம் கிளாஸ் படிக்கிறாங்க பாருங்க, இவங்கெல்லாம் இன்னொரு 6 வருஷம் அரசு பள்ளியில படிச்சு அடுத்து அவங்க கல்லூரிக்கு போற பொழுது கொடுக்குறாங்கன்னா 2022ல இருந்து 6 வருஷம் போடுங்க, 2027 28 வரும்.
ம்.
அப்ப இதுக்கு இடையில ஒரு எலெக்ஷன் வரும், 2026ல சட்டமன்ற எலெக்ஷன் வரும். இந்த ஆண்டு முதல் கொடுக்கிறோம்னா நீங்க சொல்லணும்ல தெளிவா, இந்த ஆண்டு முதல் வருகிற கல்வி ஆண்டு முதல் இதை கொடுக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லணும். கூடவே உண்மையான அக்கறை இருந்ததுன்னா அந்த இடைநிற்றல் அப்படிங்கிறது எங்க வரும்னு பாத்தீங்கன்னா 9, 10, 11, 12 இந்த காலகட்டத்துல வரும். அப்ப நீங்க அம்மா அவர்கள் அந்த தாலிக்கு தங்கத்தை எப்படி கொண்டு வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா முதல்ல 8ஆம் கிளாஸ்ல ஆரம்பிச்சாங்க, அப்புறம் அப்படியே 10ஆம் கிளாஸ், 12ஆம் கிளாஸ், அப்படி படிப்படியா மேல கொண்டாந்தாங்க. நீங்க கல்லூரிக்கு கொடுங்க, அதை வரவேற்க தகுந்தது. கூடவே 9ஆம் வகுப்பு மாணவ 9, 10க்கு மாசம் 300 ரூபா கொடுங்க.
11, 12க்கு மாசம் 500 ரூபாய் கொடுங்க, கல்லூரிக்கு மாசம் 1000 ரூபாய் கொடுங்க. அது அந்த மாதிரி அந்த திட்டத்தை கூடவே இந்த தாலிக்கு தங்கம் திட்டத்தை கைவிடாமல் செயல்படுத்தி கொண்டு இதையும் செய்ய வேண்டும்.
சார், அதே மாதிரி இன்னொரு விஷயம், இப்போ வந்து DMK கவர்மெண்ட் ஃபார்ம் ஆயிட்டு ஒரு 10 வருஷம், அதாவது 10 மாசம், I'm sorry, 10 மாசம் போய் ஒரு வருஷம் கிட்ட நெருங்குறாங்க. இவங்க வந்து உட்கார்ந்த உடனே பாத்தீங்கன்னா நேத்து அனௌன்ஸ்மெண்ட் பாத்தீங்கன்னாக்கா சொத்து வரி 25% இருந்து 150% வரைக்கும் ஏத்துறாங்க. அதே மாதிரி கரண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூனிட்டுக்கு வந்து 25 பைசான்ற விதத்துல ஏத்துறாங்க. அதாவது தேர்தல் வாக்குறுதியா வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன அனௌன்ஸ் பண்ணாருன்னா, ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை இபி வந்து அந்த கணக்கு அவங்க எடுப்பாங்க இல்ல சார், மீட்டர் ரைடிங் வந்துட்டு மாசம் ஒரு முறை, 2 மாசத்துக்கு ஒரு முறை நீங்க கட்டுறதுன்றது உங்களுக்கு அதிகமான சுமையா ஆகுது. மாசம் மாசம் பில் கட்டுற மாதிரி நான் கொண்டு வருவேன்னு அவர் தேர்தல் வாக்குறுதியா கொடுத்தாரு சார். ஆனால் அதை எதையுமே நிறைவேற்றாம இப்ப திடுதப்புன்னு ஒரு யூனிட்டுக்கு 25 பைசான்னு சொல்லிட்டு ஏத்துறதுங்கிறது இது மக்கள் மேல ஆல்ரெடி 2 வருஷங்களுக்கு மேலாக எந்த வருமானமும் இல்லாம கொரோனா பேண்டமிக் சுச்சுவேஷன்லாம் தாண்டி ஏதோ ஸ்ட்ரகிள் பண்ணி இப்பதான் ஒரு 10% டெவலப் ஆகுற நேரத்துல மறுபடியும் இவர் மக்கள் மேல இந்த சுமைய, அதாவது அவரு இந்த சுமைய வந்து அவங்க மேல வலுக்கட்டாயமா திணிக்கிறத நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நீங்க ஸ்டாலின் அவர்கள் சொன்னதுல ஒரு விஷயத்தை நீங்க வந்து கவனிக்கல அல்லது மறந்துட்டீங்க. தேர்தல் அறிக்கையில் சொன்னது மட்டுமல்ல, சொல்லாததையும் இந்த ஸ்டாலின் செய்வான், இது அவர் சொன்னது. அப்ப இதெல்லாம் அவர் இதையெல்லாம் தான் மனசுல வச்சு சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது சொத்து வரியை நாங்கள் உயர்த்த போகிறோம்னு அவங்க தேர்தல் அறிக்கையில சொல்லல. அதே மாதிரி அந்த மின் கட்டணத்தை உயர்த்துகிறோம் அப்படிங்கிறது அந்த தேர்தல் அறிக்கையில சொல்லல. அநேகமா விரைவா அந்த மின் தட்டுப்பாடுகளோ மின் வெட்டுக்களோ வந்தாலும் கூட நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதாவது மிக குறுகிய காலத்துல அதிக கெட்ட பேரை சம்பாதித்த அரசாங்கமாக இந்த அரசாங்கம் செயல்பட்டு கொண்டு இருக்கு. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுல அவர்களுக்கு இருக்கிற ஒரே சாதக அம்சம் என்னன்னா, நம்ம அதிமுக சார்பாக நாம மட்டும்தான் இதை பேசுறோம்.
Correct
ஒரு வெளியில வந்து ஒரு கடுமையாக இந்த அரசாங்கத்தினுடைய குறைகளை, குற்றங்களை, தவறுகளை பொதுமக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்தல.
correct
நம்ம அப்படி சேர்த்து இருந்தோம்னா மக்கள் வந்து இன்றைக்கு இவர்களை அடித்து துரத்துவதற்கு தயாராயிருப்பாங்க.
correct
அந்த செயலை வந்து அதிமுக வந்து செய்யல. அதனாலதான் இப்ப அது ஏன் செய்யலைன்னா, எல்லா முன்னாள் அமைச்சர்கள் மீது அந்த ஊழல் வழக்கு, அவங்க உள்ள போயிட்டு பிடிஆர் பழனிவேல் ராஜன் சட்டமன்றத்தில் இல்ல, அதனால நாங்களும் வெளியே போறோங்கிறாங்க. அவர் இல்லைன்னா என்ன, நீங்க அங்க உட்கார்ந்து வர சொல்லி இருந்தாலும் இங்க வர சொல்லு, நாங்க பேசணும், அவரை வந்து உட்கார சொல்லு என்று அழைத்திருக்கலாம். அவர் வெளியே போயிட்டாரு, நாங்களும் வெளியில போறோங்கிறது சரியான இது அல்ல. அப்ப அந்த எதிர்கட்சி அரசியலை சரியாக கையில் எடுத்து இவங்க பேசுறது இல்ல.
நம்ம அதை வந்து செய்யறோம்.
உண்மை
நம்ம கடுமையாக இவன் இந்த அரசாங்கத்தினுடைய தவறுகளை, குறைகளை, குற்றச்சாட்டுகளை இப்ப நீங்க பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் பரிசப்ப அதுல ஏற்பட்ட குளறுபடிகளை நம்ம இந்த ஜூம் மீட்டிங்ல தான் ஒரு கட்சிக்காரர் நம்ம கிட்ட பேசும் பொழுது இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த மாதிரி விழா வாரியா எடுத்து விளக்கமா சொன்னார். ஆனா இங்கெங்கெல்லாம் தப்பு நடக்குதுன்னே அப்படின்னு. அது எல்லாம் இப்ப நம்ம இந்த நிகழ்ச்சிகளை பார்த்தீங்கன்னா எல்லா ஊடகத்துக்காரங்களும் பார்க்கிறாங்க, எல்லா அமைச்சர்களும் பார்க்கிறாங்க, எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பார்க்கிறாங்க. இன்றைக்கு நாட்டு நடப்புகளை சரியான மக்கள் பார்வையை ஒருவர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்ம இந்த ஜூம் மீட்டிங்ல கலந்துகிட்டா போதும். சரியான கருத்துக்கள். ஏன்னா நம்ம இதுல யாரையும் வேணும்னு எல்லாம் குறை சொல்றது இல்லை, யாரையும் நம்ம வந்து தவறான கருத்துக்களையோ கண்ணோட்டங்களோ சொல்றது இல்லை. எது நியாயமோ நல்ல விஷயங்களை பாராட்டுறோம், குறைகளை நம்ம சுட்டி காட்டுறோம், அதையும் திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நம்ம வலியுறுத்துறோம். அப்ப அந்த செயலுக்கு இவங்க தவறுறாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இப்ப சமீபத்துல டெல்லியில, அதாவது சட்டமன்றத்துல அந்த பட்ஜெட் போட்ட அன்னைக்கு மத்திய அரசாங்கம் ஸ்ரீலங்காவுக்கு 7500 கோடி கொடுத்தது. நான் தான் அன்னைக்கு முதல் முதல்ல சொன்னேன், அப்ப ஏன் நீங்க கச்சத்தீவுல மீன் பிடிக்கிற உரிமையை கேட்டு பெறல, அதை செய்திருக்கலாமே. 7500 ரூபா கொடுக்குற பொழுது, 500 கோடி ரூபாய் கொடுக்குற பொழுது நீங்க அந்த கச்சத்தீவுல மீன் பிடிக்கிற உரிமையை கேட்டு பெற்றிருக்கலாமே அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதுக்கப்புறம் தான் திரு ஸ்டாலின் அவர்கள் பிரதம அமைச்சர்கிட்ட வந்து அதை பேசுறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அதாவது புலம்பெயர்ந்த தமிழர்கள் பார்த்தீங்கன்னா தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து அகதிகளாக அனாதைகளாக உலகமெங்கும் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல மட்டும் 3 லட்சம் பேர் நம்ம கேம்ப்ல வச்சு அரசாங்கம் செலவு செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப என்ன செய்யலாம்? இவர்கள் எல்லோரும் திரும்ப ஸ்ரீலங்காவுக்கு இலங்கைக்கு சென்று மத்திய அரசாங்கம் அழுத்தம் கொடுத்து ஸ்ரீலங்கா அந்த அரசாங்கத்தோடு பேசி இவர்களுக்கு அந்த சம உரிமையை, இதற்கு முன்பு என்ன காரணத்துக்காக அந்த போராட்டங்கள் போர் நடந்ததோ அதை சுமூகமான முறையில் பேசி தமிழர்களுக்கு அந்த உரிமையை இன்றைய இந்த அரசாங்கம் பெற்றுக் கொடுக்கணும். மத்தியில் இருக்கிற அரசாங்கம் 1.5 லட்சம் தமிழர்களை ஒரே நாள்ல சுட்டுக் கொண்ட சாதனையை செய்தது மன்மோகன் சிங் அரசாங்கம். அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியில ஆட்சியில பங்கெடுத்துக் கொண்டிருந்தார்கள். கலைஞர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடற்கரையில ஒரு உண்ணாவிரதம்னு இருந்தாரு.
உண்மை
உண்ணாவிரதம் இருந்துட்டு எல்லாம் போர் முடிஞ்சிருச்சு, அதனால நான் உண்ணாவிரதத்தை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொன்னார். அதனால பதுங்கு குழிகள்ல மறைந்திருந்தவங்க வெளியில வரும் பொழுது சிங்கள ராணுவம் 1.5 லட்சம் பேரை சில மணி நேரங்களில் சுட்டுக் கொன்னார்கள். அந்த துரோகத்திற்கு ஈடு செய்கிற வகையில இன்றைக்கு அந்த தமிழ் சமுதாயம் உலகமெங்கும் பார்த்தீங்கன்னா அனாதைகளாக தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு சரியா அது தமிழ்நாடு அரசாங்கம் தான் அதை வந்து வலியுறுத்தணும், அதை இவர்கள் வந்து செய்யல.
சார். இன்னும் ஒரு இறுதியா ஒரு கேள்வி சார். இப்போ அம்மா இருக்கும் பொழுது கட்சி வந்து ஒரு ராணுவ கட்டுப்பாட்டுல இருக்கும் சார். அதாவது எந்த பொறுப்புல இருக்கிறவங்களும் அமைச்சரா இருந்தாலும் எம்எல்ஏவா இருந்தாலும் எல்லாரும் அம்மாவோட கண்டிப்புக்கு ஏதாவது நம்ம தவறு செஞ்சோம்னா அம்மா தட்டி கேட்பாங்க, உடனே நம்மளை வந்து அந்த பதவியில இருந்து நீக்கிடுவாங்க அப்படின்ற ஒரு பயம் இருந்தது சார். எல்லாரும் பயந்து இருந்தாங்க, கட்சி நல்லா இருந்தது. இன்னைக்கு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் திரு பன்னீர்செல்வம் அவர்கள், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில இந்த கட்சி ஏதோ ஏனோ தானோன்னு நடந்துகிட்டு இருக்கு.
கல்லூரியில நான் படிக்கிற பொழுது என்னோட 22வது வயதுல என்னை மாவட்ட இளைஞர் அணியினுடைய மாவட்ட துணை செயலாளராக நியமித்தார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அடுத்து 24 வயசுல அவரோடு நான் சட்டமன்ற உறுப்பினர். இந்த போட்டோ எல்லாம் பாக்குறீங்க பாருங்க. 24 வயசுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோடு நான் சட்டமன்ற உறுப்பினர்.
ஆமா சார்.
அன்றைக்கு வந்து அந்த இளைஞர் அணின்னு சொல்லி உன்னை தனியா எங்களை எல்லாம் கூப்பிட்டு வச்சு சொன்னார், இந்த இயக்கம் எதிர்காலத்துல உங்க கையில தான் இருக்கு, இந்த இயக்கம் தன்னுடைய திசை மாறி செல்லுகிற பொழுது நீங்கள் முன்னுக்கு வந்து குரல் கொடுத்து இந்த இயக்கத்தை சரியான திசையில் செலுத்துவதற்கு முயற்சிக்கணும், செய்யணும் என்பதெல்லாம் பல விஷயங்களை வந்து அவர் சொன்னார். அந்த அடிப்படையில தான் நான் இந்த விதிகளை திருத்தினதை நீங்க சொல்றீங்க இல்லையா, சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளராக பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது நான் சசிகலாங்கிற தனிப்பட்ட அவர்களை நான் எதிர்க்கிறேன். அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட முறை தவறு. அடிப்படை அதிமுக தொண்டர்கள் மூலமாகத்தான் இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். இதுதான் நான் டெல்லியில தேர்தல் ஆணையத்துல நான் மனு செய்தேன். அந்த மனுவின் பேர்ல தான் அவங்க அந்த பொதுச் செயலாளராக அன்றைக்கு பதவி ஏற்பது தடுத்து நிறுத்தப்பட்டது.
அண்ணா, அதாவது நான் இப்ப டெய்லி வந்து இப்போ பெட்ரோல் வந்து டெய்லி விலை ஏறிக்கிட்டே போகுது. மக்கள்லாம் ரொம்ப அதுல இருக்காங்க. அதே மாதிரி நம்ம மினிஸ்டர் கண்ணப்பன் வந்து தேவேந்திர குல மக்களுக்கு எதிராக மக்கள் அவருக்கு எதிராக வந்து தேவேந்திர குல மக்கள் வந்து ரொம்ப கோபமா இருக்காங்க. எவ்வளவோ இஷ்யூஸ் வந்து தமிழ்நாட்டுல மக்கள்கிட்ட இருக்கு. இப்ப எதிர்க்க அதிமுக கட்சி இருக்குதா இல்லையாங்கிறது நிறைய பேர் இப்ப மக்கள்கிட்ட வந்து அந்த ஒரு எண்ணம் இருக்கு. இப்ப வந்து நம்ம வந்து அது 96 2001 பாத்தீங்கன்னா 4 எம்எல்ஏ 2 எம்எல்ஏ தான் வச்சிருந்தோம். அப்ப கூட வந்து கட்சி வந்து நம்ம ரொம்ப ஆக்டிவா வச்சிருந்தோம். நம்ம வந்து ஒரு நல்ல எதிர்கட்சியா நம்ம செயல்பட்டோம். இன்னைக்கு 70 எம்எல்ஏ நம்ம கிட்ட இருக்கிறோம். இன்னைக்கு பேப்பரை திறந்தா ஒரு பக்கம் திமுக செய்தி இருக்கு, ஒரு பக்கம் பிஜேபி அண்ணாமலை செய்தி இருக்கு. நம்ம கட்சி நியூஸே வரமாட்டேங்குது. சும்மா அப்பப்போ ஏதாவது இந்த ஜெயக்குமார் வந்து இப்ப பேசிட்டு இருக்காரு, அந்த செய்தி தான் வருதே ஒழிய வந்து நம்ம எவ்வளவு மக்களோட இப்ப கண்ணப்பன் இஷ்யூ எல்லாம் எடுத்து நம்ம தேவேந்திர குல மக்கள்கிட்ட நல்லா ஸ்கோர் பண்ணலாம். அவங்க எல்லாம் வந்து கடுமையான கோபத்துல இருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். நம்ம ரீதியா பேசுனதெல்லாம் நம்ம வந்து நம்ம ஸ்கோர் பண்ணலாம். அதான் அது பிஜேபி ஸ்கோர் பண்ணது, கிருஷ்ணசாமி பிஜேபி அவங்க தான் ஸ்கோர் பண்றாங்க. நம்ம ஸ்கோர் பண்ண வேண்டிய இடத்துல அவங்க ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காங்க. எதிர்கட்சி நம்ம இருக்கிற 70 எம்எல்ஏ நம்ம வச்சிருக்கோம். நம்ம ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியா நம்ம செயல்படலாம். இப்ப பாத்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி வந்து பிஜேபி தான் அவங்க அண்ணாமலை வந்து அவர் சொல்றது அவர் அச்சீவ் பண்ணுவார் பொழுது திமுகவுக்கு மாற்று நாங்க தான் அப்படின்னு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குண்ணா. ஒரு பெட்ரோலுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு நீங்க ஆர்ப்பாட்டம்லாம் கூட பண்ண வேணாம். நீங்க சொத்து வரிக்கு ஆர்ப்பாட்டம் பண்றீங்க, சந்தோஷம், ரைட், ஓகே, நல்லபடியா பண்ணுங்க. பெட்ரோல் டீசலுக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு சின்ன அறிக்கையாவது மத்திய அரசு இது விடலாம்னு அது அட்லீஸ்ட் ஒரு என்ன சொல்றது ஒரு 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 சாஃப்டாவது கண்டிக்கலாம். எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. அப்ப மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா திமுக அண்ணா திமுக பிஜேபி ஒண்ணுதான். இப்ப அண்ணா திமுக பேசுற விஷயத்த பிஜேபி பேச மாட்டேங்குது, பிஜேபி விஷயத்த எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. சோ நீங்க ஏன்னா அதாவது இதே கருத்துல வந்து அண்ணா திமுக பல பேர் இருக்காங்க. எனக்கு நாங்க ஃபீல் பண்றேன், நீங்க ஏன் வந்து ஏன் ஒருங்கிணைக்க கூடாது? ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் நீங்க பேசி நீங்க வந்து ஏன் வந்து இப்ப வந்து பழனிசாமி வந்து சீஃப் மினிஸ்டர் கிடையாது.
சீஃப் மினிஸ்டரா இருக்கும்போது அவர் அதிகாரம் இருந்துச்சு, எல்லாரையும் கட்டுப்படுத்தினாரு. நான் உனக்கு கான்ட்ராக்ட் தர மாட்டேன், அது தர மாட்டேன்னு சொன்னாரு. இப்போ வந்து அவர் அதிகாரம் இல்லாம அவர் ஒரு எம்எல்ஏவா தான் இருக்காரு. நீங்க ஏன் வந்து ஒரு ரெண்டாம் கட்ட தலைவர்கள்ட்ட இது மாதிரி வந்து நீங்க ஏன் ஒரு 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 பொது கருத்து உருவாக்கத்தை நீங்க ஏன் உருவாக்க கூடாது? அது இன்னொரு கேள்வி கேட்கறேன், மேபி உங்களுக்கு பிடிக்குமான்னு தெரியல, இதனால என் மனசுல உள்ளதை கேட்கறேன். எதிரிக்கு எதிரி நண்பன் சொல்லிட்டு நீங்க நம்ம சசிகலா அம்மையார் ஆளுங்க கூட நீங்க இருக்கலாமா? அது எனக்கு தெரியல.
அதாவது முதல்ல எனக்கு எடப்பாடி பழனிசாமி எதிரியும் கிடையாது, ஓ பன்னீர்செல்வம் எதிரியும் கிடையாது, சசிகலா அம்மாவும் அந்த அம்மாவும் எனக்கு வந்து எதிரி கிடையாது.
சரி. சரி.
நம்மை பொறுத்தவரை அதிமுகவை வளர்க்கிற அத்தனை பேரும் நண்பர்கள், அதிமுகவை அழிக்க துடிக்கிற அனைவரும் எதிரிகள், இவ்வளவுதானே. அதனால இதெல்லாம் வெளிப்படையா பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இவங்களோட போய் நீங்க சேர்ந்துக்கலாம், அவங்களோட போய் நம்ம சேர்ந்துக்கலாம்னா நம்ம அதிமுக என்கிற மாபெரும் இயக்கத்தை வலிமைப்படுத்த நினைக்கிறோம். இப்ப எனக்கு ஒரு போஸ்ட் வேணும் அப்படின்னா எங்க யார் வேணாலும் கொடுப்பாங்க, என்ன கேட்கறோமோ அதை கொடுப்பாங்க.
ஆமா ஆமா.
என்ன கேட்கறோம்? இப்ப எனக்கு போன சட்டமன்ற தேர்தல் அப்பவே கூட பார்த்தீங்கன்னா நான் கோயம்புத்தூருக்கு மந்திரி ஆகி இருக்கலாம், பல என்ன பதவி வேணுமோ நான் வந்து வாங்கிட்டு போயிருக்கலாம். என்னுடைய நோக்கம் இவங்க இபிஎஸ் ஓபிஎஸ் ஆல புறக்கணிக்கப்பட்ட எல்லோருமே அதானே செஞ்சாங்க.
ஆமா ஆமா.
அதாவது நான் நினைக்கிறது என்னன்னா, அதிமுக தொண்டனது கடைசி நம்பிக்கை நான். அப்ப எல்லோரையும் ஒருங்கிணைத்து ஒரு வலிமையான தொண்டர் பலத்தை நம்ம உருவாக்குற பொழுது மேல இருக்கிறவங்க தானா வந்துருவாங்க.
ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் இது விலை ஏற்றி, சொத்து வரி ஏற்றியாச்சு 25, 50, 100, 150ன்னு. அதுக்கப்புறம் என்னன்னா, இப்போ நாங்க வந்து ராயபுரத்தை சேர்ந்தனா ஃபுல்லா மீனவ தொழில் சம்பந்தப்பட்ட போட்டு மலை தொழில் இது சம்பந்தப்பட்ட. இந்த நேரத்துல இலங்கையோட வீக்க பயன்படுத்தி இந்த கச்சத்தீவு ஒண்ணுதான் அப்படின்ற போது பல வருஷம் இந்திரா காலத்துல இருந்து அவர் கலைஞர் காலத்துல இருந்து போராடி போராடி மீனவர் வந்து பல உயிர்களை பலி கொடுத்து பல படகுகளை கொடுத்தாச்சு. இந்த நேரத்துல இந்த கச்சத்தீவு மீட்டுறதுக்கான ஒரு எளிமையான வழி இதுக்கு இப்போ நீங்க வந்து இப்போ கட்டமைக்கிற இந்த விதம், இப்போ நாங்களாம் வந்து அதிமுக அந்த காலத்துல இருந்தாலும் காங்கேயத்துல எப்போ ஆரம்பிய அந்த அம்மா நிக்க வச்சாங்களோ அதுக்கப்புறம் மருங்காபுரி இந்த மதுரை இடைத்தேர்தலை நிக்க வச்சு அதோட நாங்களாம் வந்து அந்த பாலிசியா ஒதுங்கணுங்க. இப்போ நீங்க வந்து அந்த உங்களுடைய அந்த ஆபீஸ் லேடி கேட்டதுனால உங்களோட நாங்க தொடர்புல வரோம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா. நான் சொல்றது எப்போ மருங்காபுரி மதுரை இடைத்தேர்தலுக்கு அப்புறமா நாங்க வந்து நேரடி களத்துல இறங்காம அதுக்கப்புறம் இப்போ நான் எங்களுடைய அந்த ராயபுரம் தொகுதி வந்து மீனவ சம்பந்தப்பட்ட தொகுதி. ஸோ அது ராமேஸ்வரத்துல ஒழிச்சாலும் திருவள்ளூர் பழவேற்காடுல ஒழிச்சாலும் அது காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டத்துல ஒழிச்சாலும் ஒரு உணர்வோட நாங்க முன்னெடுப்பு பண்ணுவோம் மீனவர்கள். கச்சத்தீவை மீட்டெடுக்கிறதுக்கான இப்ப அவங்களோட வந்து அதாவது போற எதிராளியோட ஒரு வீக்கை பயன்படுத்தி இப்ப பண்ணலாம். அதுக்கு அதிமுக சார்பா நீங்க என்ன மாதிரி முன்னெடுப்பு எடுக்க போறீங்க? இந்த கேள்வி கேட்கறதுனால நீங்க வந்து ஏதோ தவறா நினைக்க வேண்டாம்.
இல்ல இல்ல, அதாவது நீங்க தமிழ்நாடு பட்ஜெட் போட்டாங்கல்ல, தேதி பாருங்க.
ம்
அந்த நாள்ல நியூஸ் 7ல நான் ஒரு விவாதத்துல பேசினேன் பட்ஜெட்டை பத்தி.
ம்
அந்த கேள்வி நேரமா அதுல இருக்கும். அது என்னோட அந்த Facebookல யூடியூப்ல எல்லாம் இருக்கும், பாருங்க.
ம்
ட்விட்டர்ல கூட அது இருக்குன்னு நினைக்கிறேன். முதல் முதல்ல நான் தான் இந்த விஷயத்தையே வெளி உலகுக்கு கொண்டு வந்தேன். இப்ப அதாவது மத்திய அரசாங்கம் 7500 கோடி ரூபாய் சத்தம் இல்லாம அங்க கொடுக்குது.
ம்
நம்ம எல்லாம் இங்க தமிழ்நாடு பட்ஜெட் சரியான்னு பேசிட்டு இருக்கிறோம்.
ஓகே,
சட்டமன்றம் நடக்கிற பொழுது திமுக அண்ணா திமுக ரெண்டு கட்சியுமே சட்டமன்றத்துல ஒரு தீர்மானம் போட்டு கச்சத்தீவுல மீன் பிடிக்கிற உரிமையை மீட்டெடுக்க வேணும். சைனா பாத்தீங்கன்னா இலங்கைக்கு கொஞ்சம் பொருளாதார நிதி உதவி செஞ்சுட்டு இலங்கையில இருக்கிற அந்த கப்பல் துறைமுகங்களை எல்லாம் வந்து அவங்க கட்டுப்பாட்டுல எடுத்துட்டாங்க. நீங்க மட்டும் ஏன் அந்த 7500 கோடியை சும்மா கொடுக்குறீங்க? அதற்கு ஈடாக நம்முடைய, அதாவது திமுக காலத்துல காங்கிரஸ் ஆட்சி காலத்துல அந்த மீன் பிடிக்கிற உரிமையை கச்சத்தீவை தாரை வார்த்து விட்டார்கள். அதை திருப்ப எடுக்கணும், அதை மீட்டு எடுக்க வேண்டும் என்று அன்னைக்கு, அதாவது அது ஒரு நம்ம பேசி 10-15 நாள் ஆச்சு. அதை பண்ணிட்டு நான் ஒரு ட்வீட் போட்டிருந்தேன், டிவிலையும் அதை பத்தி கருத்து சொல்லியிருந்தேன், பேசியிருந்தேன். அதை பார்த்துட்டு தான் இப்ப திரு ஸ்டாலின் அவர்கள் பிரதம அமைச்சரை சந்திக்கிற பொழுது அதை ஒரு கோரிக்கையா வந்து வச்சிருக்கிறாங்க. நிச்சயமா அது மிக நியாயமான கோரிக்கை. அது மீனவர்கள் எல்லோரும் இணைந்து இந்த சந்தர்ப்பத்துல பயன்படுத்தினீங்கன்னா நம்ம அதற்கு துணையாக நிற்கலாம். மத்திய அரசாங்கத்தோடு போராடி அந்த உரிமைகளை மீட்டு எடுக்கலாம். நீங்க அது சம்பந்தமா கூட்டத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுங்க, நான் வர்றேன்.
கரெக்ட்.
அது ரொம்ப வலிமையா நான் பேசுனதுக்கு அப்புறம் தான் அதை பத்தி கொஞ்சம் எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க.
ஓகே
அன்னைக்கு கூட தமிழ்நாடு பட்ஜெட் பத்தி பேசுற பொழுது இது என்ன வேற டாபிக்னாங்க. இல்ல இல்ல இது அத்தியாவசியமான பிரச்சனைன்னு சொல்லிட்டு நான் அதை பேசியிருந்தேன். என்னோட Facebookலயும் இருக்கும், ட்விட்டர்லயும் இருக்கும், அதை பாருங்க. அதை எடுத்து அந்த உங்க மீனவ கிராமங்கள்ல சமுதாய மக்கள் இடத்துல அதை கொண்டு போய் சேர்த்துங்க. இது சம்பந்தமா நீங்க நல்லா வேகமா ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமாக இப்ப அதுல வந்து ஒரு வெற்றி அடையலாம்.
ஓகேண்ணா. இது வந்து இந்த கருத்து வந்து இப்போ நம்ம எல்லா தரப்புல நம்ம கட்சிக்காரர் எல்லாம் பார்த்துருக்காங்க. நீங்க உங்களோட பர்சனல் நம்பர்ல இது சம்பந்தமா பேசி இதுக்கு அடுத்த கட்டமா இதுல என்ன மாதிரி முன்னெடுப்பு மீனவர்களோட ஒருங்கிணைஞ்சு இது என்ன மாதிரி முன்னெடுப்புங்கிறத வந்து நான் அடுத்த இதுல உங்களை கலந்து பேசுறேன்.
ம் ம் சரி, உங்க நம்பர் சொல்லுங்க.
98400 36 456.
ம். சரி, நீங்க பேசிட்டு சொல்லுங்க, அது என்ன மாதிரி இதை முன்னெடுத்து நம்ம அந்த கோரிக்கையில வெற்றி அடைவோம்னு பார்ப்போம்.
ஓகே. அடுத்து இன்னொன்னுன்னா, இப்போ 2024 நோக்கி அப்போ அடுத்த கட்ட பயணம் 2024 தான் வச்சுங்க. இதுல வந்து கேசிபியோட முன்னெடுப்பு என்ன, அதுல நாங்க வந்து உங்க பின்புலமா என்ன பண்ணணும்?
இல்ல, நம்ம பொறுத்த வரைக்கும் என்றைக்கும் நாம வந்து அதிமுக தான்.
ஏன்னா எங்களுக்கு
அதிமுக நம்ம கட்சி, அதிமுகவையும் நம்மையும் பிரிக்க முடியாது. அடுத்து ஆனா அதுக்காக நம்ம எடப்பாடியோ ஓபிஎஸ்ஸையோ பாரதிய ஜனதா கட்சியால் நியமிக்கப்பட்டவர்களை நாம தலைவராக ஏற்றுக்கொள்ள முடியாது. தொண்டர்களால ஒரு தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும் அதிமுக. அப்படி அந்த தலைமைக்கு நான் போட்டியிடுவேன். அதிமுக பொதுச் செயலாளர் பதவிக்கு தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு நான் போட்டியிடுவேன். இது நாம் வந்து 4 வருஷமா இதுல உறுதியா இருக்கிறோம், போராடிக்கிட்டு இருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி இல்லாத ஒரு கூட்டணி, திமுகவுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இரண்டுக்கும் எதிரான ஒரு கூட்டணியை வலிமையான அதிமுகவை தொண்டர் பலத்தோடு கட்டமைத்து சாதிக்கும் மதத்திற்கும் லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் அப்பாற்பட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல என்ன கொள்கைகளில் இந்த இயக்கம் வழிநடத்தப்பட்டதோ அடிப்படை உறுப்பினர்களுக்கும் விளிம்பு நிலை மக்களுக்கும் அதிமுக தொண்டர்களுக்கும் ஒரு என்ன உரிமைகளை கொடுத்து அவர்களது நலன் பாதுகாக்க எப்படி இந்த இயக்கம் வழிநடத்தப்பட்டதோ அந்த வழியில் அதிமுகவை நம்ம வழிநடத்துவோம். இதை நோக்கித்தான் நாம் பயணித்துக் கொண்டு இருக்கிறோம்.
சரிண்ணா, ஒரு கொஸ்டின். இப்போ இது வந்து நீங்க ஒரு அதிமுகக்குள்ள உள்ள செயற்குழுவர்கள்லாம் அவங்களாம் கட்டணிச்சு ஒரு ஒருங்கிணைச்சுன்னு உள்ள நுழையும் போது அதிமுகலயே முக்கிய பொறுப்புல உள்ளவங்களை நம்மள அரவணைச்சு அதுக்கப்புறம் நீங்க சொல்ற மாதிரி அதை எடுத்து போனா அதுல வந்து ஒரு கட்டமைப்பு நல்லா இருக்கும்.